அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அட்சயதிருதி பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். எங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நகை, அதாவது தங்கம் வாங்குவது பற்றிய மட்டுமே எங்களுக்கு தெரிந்த விடயமாக இருக்கிறது. ஆனால் அட்சய திதி அன்று என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் முழுமையாக பார்க்க வேண்டும். சித்திரை மாதத்தில் வரும் முதல் அமாவாசைக்கு பின்வரும் வளர்பிறை தான் அட்சய திதி என்று கூறுவார்கள். அட்சயம் என்றால் குறையாதது, திதியை என்றால் புண்ணியத்தை பெறுவது என்று பொருள்படும். அட்சய திருதியை நாளில் சில விஷயங்களை செய்வதால் வீட்டில் செல்வ செழிப்பு பெருகும் என்பது ஐதீகம். காலையில் எழுந்து நீராடி பூஜை அறைகளில் கோலம் விட்டு அதன் மேல் கும்பம் வைக்க வேண்டும். கும்பத்தின் அருகில் நெல் ஒரு பிடி வைக்க வேண்டும். பூ மற்றும் லட்சுமி நாராயணர் படம் வைத்து வழிபடுதல் நல்லது. கோவிலுக்கு செல்வதும் சிறந்த ஒன்றாகும். பின் வீட்டில் வழிபடும் வேளையில் பிள்ளையாரை வணங்கி துதிகளை பிரார்த்திக்க வேண்டும். அட்சய திதி அன்று உணவு உண்ணாமல் விரதம் இருந்து அல்லது அவரவர் உடல் நலத்துக்கு ஏற்ப விரதம் இருக்கலாம். விரதம் இருத்தல் கட்டாயமில்லை. மேலும் அட்சய திதியை வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கும் சிறந்த நாளாக பார்க்கப்படுகிறது. இவ்வாறு தானம் செய்வதால் நமக்கு மட்டுமல்ல, நம் வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் அந்நாளில் தண்ணீரை தானமாக வழங்கினால் நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பதோடு ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு தண்ணீர் கொடுத்து தாகம் போக்கினால் இறையருள் பெறலாம் என்பதும் ஐதீகமாகும். அட்சய திருதியை அன்று கணவர் நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என விரும்பும் மனைவிகள் குங்குமத்தை தானமாக வழங்கலாம். மேலும் வெல்லம், நெய், உப்பு ஆகியவற்றை ஏழைகளுக்கு தானமாக கொடுப்பதால் நன்மை கிட்டும் என நம்பப்படுகிறது. அந்நாளில் ஏழை எளியோருக்கு புத்தாடைகள் தானமாக கொடுத்தல் இறைவனின் ஆசியை பெறலாம் என்பதோடு பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள், சந்தனத்தை தானம் செய்தல் செல்வ செழிப்பையும் ஆரோக்கியமான வாழ்வையும் பெறலாம் என்பது ஐதீகம். நீங்களும் இந்த அட்சய திருதி நாளில் இந்த விடயங்களை பின்பற்றி உங்கள் சந்ததியையும் வாழ வையுங்கள். நீங்களும் சந்தோஷமாக இருங்கள். எந்த ஒரு விடயத்தையும் தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு முழுமையாக அறிந்து செயல்படுவதே நன்று. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.